அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புத்தக அறிமுகத்தில் உங்களை சந்திக்கிறதுல நமக்கு மகிழ்ச்சி தான். நம்ம நேற்று புதுக்கோட்டை புத்தக கண்காட்சிக்கு போயிருந்த போது சக்ஸஸ் புக் ஷாப் அவங்க வந்து வாங்கி கொடுத்த புத்தகங்களை பற்றி அறிமுகத்தை பார்த்துருந்தோம். அதோட தொடர்ச்சி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அவங்க 40க்கும் மேற்பட்ட புத்தகங்களை வாங்கி கொடுத்துருந்தாங்க. நம்ம எஞ்சி இருக்கக்கூடிய 20 22 புத்தகங்களோட அறிமுகத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். நேற்று வந்து ஒரு 21 புத்தகங்களோட அறிமுகத்தை பார்த்துருந்தோம். பலதரப்பட்ட ஆசிரியர்கள் பல்வேறு பதிப்பகங்களை சார்ந்த ஒரு 20 புத்தகங்கள் இருக்குது. அதை பற்றியான சின்ன சின்ன அறிமுகங்களை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த புத்தகங்களை வாங்குவதற்கு நான் வந்து தொகை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னென்னா, இந்த புதுக்கோட்டை புத்தக கண்காட்சியில் புத்தக திருவிழாவில் புத்தகங்களை வாங்குவதற்கு திட்டமிட்டிருந்த போது கையில் காசு இருந்துச்சு. நான் என்ன செஞ்சேன்னா, சரி நம்ம அங்கேயே வாங்கிட்டு எஞ்சி இருக்க தொகை வந்துச்சுன்னா நம்ம நண்பர்கள்ட்ட மெதுவாக வசூலிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். அப்புறம் அது அப்பையில் கையில் காசு இல்லாத போது விரல் மொழியர் நூல் திரட்டு அப்படின்னு நாங்கள் ஒரு வாச வட்டம் வச்சுருக்கிறோம். அவங்கள்ட்ட சொன்ன உடனே உடனடியாக தொகைகளை அனுப்பி விரைவாகவே நான் வந்து அக்டோபர் இறுதியில் ஒரு 20-25க்கு அப்புறம் சொன்னேன். நம்ம நண்பர்கள் அக்டோபர் 1ஆம் தேதிக்குள்ள தொகைகளை கொடுத்து அந்த புத்தகங்களை வாங்க வைத்து பதிப்பாக அந்த கடைக்காரருக்கும் எனக்கும் நெருக்கடி இல்லாமல் பண்ணிட்டாங்க. எனவே அவர்களுக்கு எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இந்த ஞாயிற்றுக்கிழமை வாரமலர் தினமலரோட பதிப்பில் என்னை பற்றிய செய்தி வந்திருக்கிறது. அதையும் உங்களோடு மகிழ்வோடு பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நம்ம நேரடியாக இந்த புத்தகம் பரிந்துரை அல்லது இந்த புத்தக அறிமுகத்துக்கு நம்ம நேரடியாக போயிடலாம். வாங்க, என்னென்ன புத்தகங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நாற்கரம் அந்த பதிப்பகத்தோட சில புத்தகங்களை தான் பார்க்க போகிறோம். இது கௌதமர் புத்தரான வரலாறு, புத்தரான கதை, கம்யூட்ராஜ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. புத்தரை மையமாக வைத்து பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நிறைய புனைவுகள், வரலாற்று புனைவுகள் தொடர்ச்சியாக தமிழில் வந்துக்கிட்டு இருக்கு. அதில் இதுவும் புத்தரை மையமாக வைத்து அதை புனைவாக வைத்து எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கதைக்களமாகத்தான் இந்த நாவல் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் ஏற்கனவே அவர் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்களில் ஈடுபட்டிருந்த காரணத்தினால அதோட சாயல், அதான் எல்லா தத்துவங்களை கொண்டும் புத்தரை அந்த விளக்குகளில் புத்தரை பார்க்கும்போது புத்தர் ஒரு புதிய நபராக தோற்றமளிக்கிறார் அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. அதனால தான் இந்த புத்தகத்தையும் நம்ம நண்பர்கள் பரிந்துரைச்சிருக்காங்க. அதையும் நம்ம வாங்கியிருக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற புத்தகம் நிசாந்தன் சாயல் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு. இது நிசாந்தன் வெளியிட்டிருக்கிறார். இதுவும் நாற்கரம் பதிப்பாக விட்டுருக்காங்க. பின்னாடி பார்க்கும்போது யாரோடைய சாயலுமே இல்லாமல் இந்த இதில் உள்ள கதைகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இந்த கதைகளோட அறிமுகத்தை நம்ம படிக்கும்போது அன்பினால் அந்த எல்லா ஒரு 12 கதைகளுக்குமேக ஒரு மையச்சரடாக அன்பு இருக்குது, அறம் இருக்குது, அதை மையமாக வைத்து இந்த கதைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு சிறப்பான சிறுகதை தொகுப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் இதையும் நம்ம வாங்கியிருக்கிறோம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் இதுவும் ஒரு புனைவு தான். மலையமான் திருமுறிக்காரி, காரியை வைத்து ஒரு வரலாற்று நாவல் அசோக்குமார் அவர்கள் எழுதியிருக்கிறாரு. முக்கியமாக ஏற்கனவே பாரியை வைத்து இதெல்லாம் நாவல் வந்திருக்காங்க. இதில் வந்து காரி அப்படிங்கிறவரை முதன்மையான பாத்திரமாக வைத்து இல்லை வல்வில் ஓரியெல்லாம் சிறு குழந்தையாக இருக்கும்போது வர்ற அந்த பாத்திரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம அறிமுகங்களை பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருக்குது. பல விஷயங்களை கடந்த காலம் பின்னாடி கொடுத்துருக்குறாங்க. கடந்த காலம்னு ஒன்று அதை பற்றியான, அதை நிகழ்காலம் இப்படி இதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிமுகம் பின்னாடி இருக்குது இந்த அட்டை பகுதியில். முக்கியமாக என்ன சொல்கிறதுன்னா, கடந்த கால நாயகர்களை இந்த காலத்தோட கண்ணோட்டத்தோட அந்த சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சின்ன ஒரு, ஏன்னா ஒரு காரியை பற்றியெல்லாம் அவ்வளோ பெரிய செய்திகள்லாம் இருக்காது. அப்போ அதை சங்க இலக்கிய பாடல்கள் இதன் மூலமாக வாசித்து அதை திரும்பவும் மீட்டுருவாக்கம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப சவாலான ஒரு விஷயம்தான். ஆனால் அதை வைத்தும் அசோக்குமார் அவர்கள் பண்ணியிருக்கிறார் என்பது மிகவும் மகிழ்வுக்குரிய ஒரு விடயம். அதனால் இந்த நாவலையும் நாம் வாங்கியிருக்கிறோம். அடுத்தது தோப்பாவோட ஆய்வுலகம். அவரோட மொத்த நேர்காணல்கள், ஆய்வுகள் எல்லாத்தோட தொகுப்பை தான் நாற்கரம் வெளியிட்டிருக்காங்க. 2 தொகுதிகளாக தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. இது முதல் தொகுதி. தோப்பாவை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பேச்சு மரபு அல்லது நாம் அன்றாட புழங்கக்கூடிய பல விஷயங்களிலிருந்து தமிழரோட பண்பாட்டை கட்டமைக்கக்கூடியவராக அவர் இருக்கிறார். அதுலேருந்து பல விஷயங்களை கண்டடைஞ்சு பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். மஞ்சள், நீர், அப்புறம் சடங்குகள் இப்படின்னு பல விஷயங்கள் பற்றி அவர் தமிழ் சமூக மரபுக்கு பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அதனால் அதெல்லாம் தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதை தான் நம்ம இந்த புத்தகம் பார்க்குறோம். இதுவும் ரெண்டாவது தொகுதி. அதே மாதிரி இதுலேயும் அதே மாதிரியான பிற இது இருக்குது. அதனால் நாற்கரம் இதை ஒரு முக்கியமான பணியாக செஞ்சுருக்காங்க. அதனால் இதையும் நம்ம வாங்கியிருக்கோம். தோப்பாவோட பல நூல்கள் நம்மகிட்ட தனித்தனி நூலாகவே இருக்குது. நான் கல்லூரி படிக்கும்போது கல்லூரியில் முதல் மதிப்பெண் எடுத்ததுக்காக எனக்கு பரிசாக கொடுத்தது வந்து தோப்பாவோட பண்பாட்டு அசைவுகள், அந்த நூலை தான் எனக்கு பரிசாக கொடுத்துருந்தாங்க. அப்பையிலேருந்து வாசிக்க தொடங்கினது தான் தோப்பாவை. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக இன்னும் நிறைய தனித்தனி சிறு சிறு நூல்களாக வாசித்து இன்னைக்கு பல பெரிய நூல்கள் அவரோட நூல்கள் எல்லாம் நம்மகிட்ட இருக்குது. இப்போ இந்த நூலையும் நம்ம வாங்கியிருக்கோம். அடுத்ததாக சில வெவ்வேறு பதிப்பகங்களோட சில நூல்கள் மொத்தமாக இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது காலச்சுவடோட காற்றின் நிழல், நஞ்சுண்டன் சிவபிரசாத் அவர்கள் தொகுத்துருக்குறாங்க. முக்கியமாக நஞ்சுண்டனோட வெளிவராத கதைகள், அப்புறம் கட்டுரைகள், அப்புறம் செம்மைப்படுத்தப்பட்ட கட்டுரைகள், அவற்றையெல்லாம் வந்து இதில் தொகுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதனால் இந்த நூலையும் நாம் வாங்கியிருக்கிறோம். ஒரு சிறப்பான நூலாக இருக்கும். நஞ்சுண்டனை பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. இலக்கியத்தில் வாசகராக இருக்கக்கூடிய எல்லாரும் நிச்சயமாக அவருடைய இந்த பதிவுகளையும் நாம் படிக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம். அடுத்ததாக மரியா தாமுவுக்கு எழுதிய கடிதங்கள், சுந்தர ராமசாமி.
சுந்தர ராமசாமியோட 12 சிறுகதைகள் அடங்கிய ஒரு தொகுப்பு. இதில் தமிழகம், அமெரிக்கா இப்படி எல்லாமே ஒரு கதைக்கலனாக இருக்கிறது. கிட்டத்தட்ட அவரோட இறுதி காலகட்டங்களில் எழுதப்பட்ட ஒரு சிறுகதை தொகுப்பு. இதுவும் மொழியோட கட்டமைப்பு எல்லாமே மிக மிக லகுவாக இருக்கிறது வாசிக்க அப்படின்லாம் நம்ம இதில் படிக்கும்போது தெரிஞ்சுக்க முடியுது. எனவே முக்கியமான ஒரு சிறுகதை தொகுப்பாக நம்ம இதையும் வாங்கியிருக்கிறோம். அடுத்து நம்ம காவியாவோட சில நூல்கள். ஊத்துமலை ஜமீன், சுகந்தி அன்னத்தாய் அவர்கள் எழுதி வெளியிட்டிருக்கிறாங்க. தென்பாண்டி சீமை அப்படின்னு சொல்லக்கூடிய திருநெல்வேலி பாளையம், அதில் முக்கியமான ஒரு பகுதி ஊத்துமலை ஜமீன். அவங்க சங்கம் வைத்து அவர்களும் தமிழ் வளர்த்திருக்கிறார்கள். முக்கியமாக காவடி சிந்தை எழுதி அண்ணாமலையார் போன்றவரெல்லாம் இந்த இவர்கள் கீழே இருந்திருக்கிறாங்க, ஆதரிச்சிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. அப்போ இதை சுகந்தி அன்னத்தாய் அவர்கள் எழுதியிருக்காங்க. அந்த மரபில் வந்த ஒருத்தவங்க தான். எனவே அந்த நூலையும் நாம் வாங்கியிருக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அறவேந்தன் அவருடைய தாய்க்கோழி. கோழிகள்லேயே என்னது மிகச்சிறந்தது தாய்க்கோழி தான். சேவல் அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு குஞ்சுக்கு ஆபத்துனாலும் எது வந்து முட்டி தாக்குதுன்னா தாய்க்கோழி. இதை பின்னாடி நம்ம பார்க்கலாம். இதில் யார் பெரியாரை மையமாக வைத்து பெரியாரோட எழுத்துக்களை, பெரியார் பற்றிய எழுத்துக்களை தொகுத்து வெளியிட்டிருக்கிறார் அறவேந்தன். இப்போ டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிட்டு இருக்கிறாரு. எனவே அவரையும் நம்ம அண்மையில் சந்திச்சிருந்தோம். இப்போ அந்த அவருடைய ஒரு நூலையும் நமக்கு படிப்பதற்கு வாய்ப்பாக அமைந்திருக்கு. பெரியார் ஆய்வுகள் தொடர்பாக ஒரு முக்கியமான நூலாகவும் இது இருக்கிறது. எனவே இந்த நூலையும் நம்ம வாங்கியிருக்கிறோம். அடுத்ததாக பார்க்க போகிறது திராவிட இயக்க வரலாறு, முரசொலி மாறன், சூரியன் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. முக்கியமாக 1912லிருந்து 1921 வரையும் திராவிட இயக்கம் எப்படி வளர்ந்து வந்தது, பிராமணர் அல்லாதார் இயக்கத்தில் அதற்கு எதிரான அந்த பிராமணர் அல்லாதார் இயக்கம் தொடங்கி அதற்கு பிறகு நீதி கட்சி ஆட்சி, அது முடிக்க அந்த அந்த அடிப்படை அந்த தொடக்க கால ஆளுமைகள் அவர்களை பற்றியான பதிவுகள் எல்லாமே இதில் இருக்குது. திராவிட இயக்கத்தோட ஒரு தோற்றுவாய் எப்படி இருந்தது அதை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நூல் மிக மிக அடிப்படையாக இருக்கும். கிட்டத்தட்ட 75வது ஆண்டை வந்து இந்த ஆண்டு அவங்க திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்ட 75வது ஆண்டு உருவாக்கி அதை பற்றி இப்போல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி திராவிட இயக்கம் அது எப்படியெல்லாம் தோன்றுச்சு, அதோட ஊற்றுக்கண் எப்படி இருந்துச்சு அப்படியெல்லாம் அறிஞ்சுக்கிறதுக்கு முரசொலி மாறன் அந்த இயக்கத்தில் பயணித்த அவருடைய இந்த நூல் மிக மிக ஒரு சிறப்பான ஒரு நூலாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மாநில சுயாட்சி. நம்ம ஏற்கனவே இது பல இடங்கள்ல ஏற்கனவே தண்டிக்கப்படுகிறதா தமிழ்நாடுன்னு பல இந்த வரிசையில் இது மாதிரியான பல நூல்கள் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. நிச்சயமா இதுக்கெல்லாம் ஒரு முன்னோடி மாதிரி ஒரு திராவிடம் சுயாட்சினா என்ன, மாநில சுயாட்சின்னா என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசியிருக்காங்க. ஒரு வெள்ள நிவாரணமாக இருந்தாலும் சரி, ஏதோ வேற எதுக்காக இருந்தாலும் வரி பகிர்வு இப்படின்னு பலவற்றிற்கு நம்ம மத்திய அரசோட கடிதம் போக்குவரத்தின் மூலமாக தான் கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்லாம் இருக்குது. அப்பையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட அதிகாரம் வேண்டும், மாநிலத்தில் இருக்க அரசுக்கும் ஒரு குறிப்பிட்ட அதிகாரம் வேண்டும், மத்திய அரசுலேயே அதிகாரங்களை குவியக்கூடாது அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி பேசியிருக்காரு. இவர் இதை பற்றி சொல்லும் போதெல்லாம் நான் பல இடங்கள்ல படித்ததை தான் தொகுத்து சொல்லியிருக்கிறேன், நிச்சயமாக எல்லாரும் படித்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு புதிய தெளிவு கிடைக்கும் அப்படின்னு இந்த நூலை பற்றி அவரே சொல்லியிருக்கிறாரு. அதனால் இந்த நூலையும் நாம் வாங்கியிருக்கிறோம். சரி, அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது வந்து ஓகே, வானதி பதிப்பகத்தோட இரண்டு நூல்கள். கல்லுக்குள் சிற்பம், ராசு நல்ல பெருமாள் அவரோட நூலை பற்றி நேற்றே ஒன்று பார்த்துருந்தோம், பிரம்ம ரகசியம்லாம் பார்த்துருந்தோம். இப்போ அந்த அவருடைய நூல்களை தொகுத்து அந்த நூல்களில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஐக்கன் அவர்கள் ஆய்வு செஞ்சு எழுதியிருக்க நூல் தான் கல்லுக்குள் சிற்பங்கள். இதையும் வானதி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதனால் இந்த நூலை நாம் வாங்கியிருக்கிறோம். சரி, அடுத்ததாக பார்க்க போகிறது மேலாண்மை குறள், ஆர். ராமநாதன் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. திருக்குறளில் மேலாண்மை கருத்துக்கள் எப்படி இருக்குது, அது என்னென்னலாம் சொல்லுது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இதில் பார்க்க முடியுது. அதனால் திருக்குறள்ங்கிறது காலம் காலமாக பல தலைப்புகள் எழுதுறதுக்கு ஒரு அமுத சுரபியாக தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். எனவே அந்த வகையில் இந்த நூலை நாம் வாங்கியிருக்கோம், மேலாண்மை குறள், ராமநாதன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, அடுத்த நூலை நம்ம பார்க்கலாம். இது ஊத்து, தேனி சீருடையான். வயதான காலத்தில் 60க்கு பிறகு இந்த முதுமைங்கிறது பழைய கால ஞாபகங்களை எப்படி மீட்டெடுக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்வை மங்கிய நிலையில் ஒரு தொலைபேசி அழைப்பு மூலமாக பாலு பின் சென்று தன்னுடைய பார்வையற்றோர் பள்ளியில் படித்த அனுபவங்கள், அது பற்றியான அந்த காலகட்டத்தில் நண்பர்களோடெல்லாம் தொடர்பு கொண்டு பேசுவதாக இந்த கதை அமைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இது ஒரு புதிய கதைக்கலனாக இருக்கும். தமிழில் பார்வையற்றோர் பள்ளி பற்றியெல்லாம் மிகச்சிறப்பாக சித்தரித்த ஒரு நாவல்னா அது தேனி சீருடையனோட நிறங்களின் உலகம்தான். இப்போ அடுத்ததாக இந்த நாவலும் இருக்குது, இதையும் நம்ம படித்து பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் இந்த நூலையும் நம்ம வாங்கியிருக்கிறோம். அடுத்ததாக இதுவும் டிஸ்கவரி பேலஸோட இன்னொரு புத்தகம், பெண் பிரபஞ்சன். இதை நீண்ட நாளாக தேடிக்கிட்டே இருந்து ஒரு வழியாக வாங்கியாச்சு. வரலாற்றில் அல்லது புராணங்களில் பெண் என்பவள் எவ்வாறு சித்தரிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற பல விஷயங்களை, ராமாயணம், மகாபாரதம் இதுல எல்லாம் பெண்ணுடைய கோணத்திலேயே எப்படி பிரபஞ்சன் அதை சிந்திச்சு எழுதியிருக்கிறாருங்கிறத தாண்டி ஜானகி அம்மாள், அப்புறம் தோல் சிலை போராட்டத்தில் ஈடுபட்ட எலிசபெத் அம்மாள், இவங்களை பற்றியான பல செய்திகளையும் பல கட்டுரைகளில் இதில் சொல்லியிருக்கிறாரு. ஒரு 28 கட்டுரைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். எனவே பெண்களை மையமாக வைத்து ஒரு பெண்ணின் கோணத்தில் பல விஷயங்களை அவர் பேசியிருக்கிறார். எனவே இந்த நூலையும் நாம் படிப்பதற்கு வாங்கியிருக்கிறோம். அடுத்ததாக இன்னும் தனித்தனி பதிப்பகங்களோட சில நூல்கள் இருக்குது, அதை மட்டும் நம்ம பார்த்துடலாம்.
இது அம்மாவை மிகவும் எனக்கு பிடிக்கும், வசுதேந்திரா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய ஒரு நூல். இதை நல்ல தம்பி அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. டூ சோர்ஸ் ப்ரெஸ் அவங்க வந்து மொழிபெயர்ப்புக்காகவே இயங்கக்கூடியவங்க. அவங்க இதை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அம்மாவை பற்றியான பதிவுகளை மையமாக வச்சு இந்த கட்டுரை நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது கர்நாடக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இதில் பாவாணனோட ஒரு கட்டுரையை படிக்கும்போதும் இதில் அந்த சொல்லியிருந்தார். ஒரு மூணாவது படிக்கும்போது இந்த பையன், அதாவது காலையில் எந்திரிச்ச உடனே காலை கடன்களை கழிக்காத பழக்கமே இல்லாத அந்த பயலுக்கு அப்பப்போது வகுப்பறைகளில் பாத்ரூம் வந்து அந்த நெருக்கடி ஏற்படும். அப்போல ஒரு வாட்டி அவன் வந்து என்ன செஞ்சிடறான்னா, அங்கே வகுப்பறையிலே அவன் வந்து மலஜலத்தை கழிச்சிடுறான். அப்போல அவங்க டீச்சர் வந்து அவங்க தங்கச்சியை கூப்பிட்டு வர சொல்கிறாங்க. தங்கச்சி போய் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வர்றாங்க. அவங்க அம்மா வந்து அந்த ஸ்கூலை மிக எளிமையாக கழுவி விட்டு அவங்க அடுப்பு போயிடறாங்க. அவங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இல்லாமல் இருக்குது. அதே சமயம் அந்த அம்மா வயசான காலகட்டத்தில் அந்த அம்மாவுக்கு வந்து நீரிழிவு நோய் வருது. அப்போல அவங்களுக்கு அவங்கள அறியாமலே மலஜலம் போகிற விஷயங்கள்லாம் இருக்குது. அப்பையில் அது இங்கே மகனுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதனால அவன் அதை விட்டு வெளியிலே போய் வெளிநாட்டுக்கே அதுக்காண்டி போயிடுறான் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள், தன்னுடைய அம்மாவை பற்றியான இது மாதிரியான ஒரு சின்ன குழந்தையில அம்மாவுக்கு மகனோட மகன் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இல்லாமல் இருக்குது. ஆனால் அம்மாக்களோட பிரச்சனைகள் மகன்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றியெல்லாம் இதில் பேசியிருக்காங்க. இப்படி தன்னுடைய தாயை பற்றியான, தன் குடும்பத்தை பற்றியான பலருடைய நினைவுகளை ஒரு பல கட்டுரை வடிவில் எழுதியிருக்கிறாரு. அதனால் இந்த நூலை நாம் வாங்கியிருக்கிறோம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய நூல் வந்து ஓகே, இலக்கிய சிற்பிகள் ச. பாலசுந்தரனார் அவருடைய மகன் ப. மதிவாணன் அவர்கள் சாகித்ய அகாடமி அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த நூலை தான் இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவருடைய இலக்கிய பணிகள் எப்படிப்பட்டது, தொல்காப்பியம் இப்படி பலவற்றிலும் அவர் மிகச்சிறந்த ஆய்வாளராக இருந்தார். அவருடைய ஆய்வுப் பணிகளை தொகுத்து நூலை வெளியிட்டிருக்கிறாங்க. சாகித்ய அகாடமி பல தமிழ் இலக்கிய ஆளுமைகளை பற்றியான நூல்களை வெளியிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதில் அந்த வரிசையில் இந்த நூலும் வெளியிடப்பட்டிருக்கு. அதனால் இதையும் நம்ம வாங்கியிருக்கிறோம். அடுத்தது காத்திருக்கும் சாவிகள், ஜோசப் ராஜா, தமிழலை பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. முக்கியமாக இன்னைக்கு பாலஸ்தீனம் அப்படிங்கிறத டெய்லியும் அந்த செய்திகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம். கொத்து கொத்தா குழந்தைகள் மடிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற பல செய்திகளை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். அதை பற்றியான பல கவிதைகள் அடங்கிய தொகுப்பு தான் இது. ஒரு காலை என்பது நமக்கு எவ்வளோ எளிமையாக விடியுது, ஒரு குழந்தைய நம்ம பார்க்குறோம், அது கோலம் போடுறோம் அப்படின்னு. ஆனால் பாலஸ்தீனத்தில் இருக்கவங்களுக்கு எவ்வளோ அது ஒரு கொடூரமாக இருக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த காத்திருக்கும் சாவிகள் அப்படிங்கிற அந்த கவிதை தொகுப்பை என்றாவது ஒரு நாள் என்னுடைய இந்த சாவிகள் இரக்க இதயம் கொண்டவர்களின் இதய கதவுகளையாவது திறக்கும் அப்படின்னு அவர் பேசுகிற மாதிரி இந்த கவிதை தொகுப்புகள் இருக்குது. சில அறிமுகத்தை பார்க்கும்போது அதை தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதனால் இந்த நூல் இது ஒரு கவிதை தொகுப்பு, அதையும் நம்ம வாங்கியிருக்கிறோம்.
அடுத்து இது குமரகுருபரனோட கவிதைகள் விஷ்ணுபுரம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. மொத்த கவிதைகளை தொகுத்து. முக்கியமாக குமரகுருபரன் தன்னுடைய கவிதைகளை பற்றி சொல்லும்போதே அது ஒரு அம்பு, நான் அதை வந்து யாரை தைக்கிறவங்க தான் அதை பற்றி பேசணுமே தவிர நான் அதை பற்றி பேச முடியாது, கவிதை எழுதுறதை நான் அதை ஒரு விலகி நின்று தான் அதையும் செய்கிறேன் அப்படிங்கிறாரு. எனக்கு அந்த கவிதையாக்கும் அந்த கணங்கள் இருக்குல்ல, அது மட்டும் தான் சந்தோஷத்தை தருது, அதை பற்றி தான் அந்த தருணத்தில் நான் எழுதிட்டு அதை விட்டு விலகிடுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த இதில் சொல்லியிருக்கிறாரு. அவருடைய கவிதைகளை நாம் கட்டாயம் படித்து பார்த்து நிச்சயமாக நம்மளே பேசுவோம். அடுத்ததாக கோட்டவம் அலையாத்தி செந்தில் அவருடைய புத்தகம் யாப்பு வெளியிட அந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. தென்காவிரி படுகையோட கதைகளை இவர் வெளியிட்டிருக்காரு. இப்போ ஆட்டுக்கிடாய் கிடையெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். இதில் எருமை கிடைகளை பற்றி பேசியிருக்கிறாரு. ஒரு 5 சிறுகதைகள். முக்கியமாக இதில் அந்தந்த வட்டார வழக்குக்குரிய அந்த அகராதிக்குரிய சொற்களையும் என்னென்னத்துக்கு என்னென்ன பொருள் அப்படின்லாம் தொகுத்து கொடுத்துருக்கிறாருங்கிறது மிகச்சிறப்பான ஒரு விஷயம். எனவே இது மாதிரியான பல நூல்கள் தொடர்ச்சியாக வெளியிடணும். அதனால் இந்த நூலையும் நாம் வாங்கியிருக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நூல் வந்து பட்டணத்து வாழ்வு, காணாசுவோடது நற்றிணை வெளியிட்டிருக்கிறாங்க. முக்கியமாக காணாசுவோட இது வந்து வெளிவராத பதிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரொம்ப நாளாக அது வெளிவராமல் இருந்துச்சு, அதை நாங்கள் மீண்டும் வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த நூலையும் நாம் வாங்கியிருக்கிறோம். இதை பற்றியான இன்னும் மேலதிக தகவல்களை நான் படித்து பார்த்துட்டு என்ன அப்படிங்கிறத சொல்லலாம். அதனால் இந்த நூலையும் நாம் வாங்கியிருக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நூல் வந்து வளர்ச்சியின் நாயகன் பாபா சாஹிப் அம்பேத்கர், கலைமாமணி சபிதா சோசப் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இது வந்து கிளாசிக் பப்ளிகேஷன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க இந்த நூலை. பின்னாடி பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும், நம்ம அம்பேத்கரை பற்றி நேரு அவர்கள் சொல்லிய விஷயங்கள்லாம் இருக்குது. முக்கியமாக தன்னுடைய சுய லாபத்திற்காக இல்லாமல் எல்லா எந்நேரமும் மக்கள் நலனை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருந்தார். உயர் நீதிமன்ற பதவி, குடியரசுத் தலைவர் பதவி எல்லாமே தேடி வந்த போதும் கூட அவர் ஒரு தொழிலாளர் துறை அமைச்சராக இருந்தபோது மக்கள் நலனுக்காக இப்படியெல்லாம் பாடுபட்டார் அப்படின்னு பல விஷயங்களையும் இறுதி நாள் வரையும் மக்களின் நலனுக்காக அவர் பாடுபட்டார் அப்படிங்கிற பல செய்திகளை இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அதனால் இந்த நூலையும் நாம் வாங்கியிருக்கிறோம். அடுத்து பார்க்க போகிற நூல் வந்து ஜென்ஞான கதைகள், முத்து அவர்கள் ஓவியத்தோடு வெளியிட்டிருக்காங்க. இந்து தமிழ் திசை பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. முக்கியமாக கதையை சொல்லிட்டு அதில் நம்ம நீதி சொல்லுவோம், ஆனால் இதில் நீதிகளே கதைகளாக விரிகிறது அப்படின்றதெல்லாம் அந்த அறிமுகத்தில் நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி குரு தான் சீடன்ட்ட இருந்து அறிவை பெற்றுக்குவான் அப்படிங்கிற மாதிரி பல கதைகளில் பார்க்கும்போது இங்கே அப்படி இல்லை. குருவும் சில நேரங்களில் சீடன்ட்டிருந்து அறிவுகளை பெற்றிருக்கிறார் அப்படிங்கிற பல செய்திகளை நாம் பார்க்க முடியுது. இதில் நல்ல ஓவியங்களையும் வரைந்திருக்கிறார் அப்படிங்கிறது இது குழந்தைகள் படிப்பதற்கும் பெரியவர்கள் படிப்பதற்கும் ஒரு ஏற்ற நூலாக இருக்கும். ஏற்கனவே போன வாட்டி மவதிசாரியோட ஒரு நூலையும் நம்ம வாங்கியிருந்தோம், அதனால் இந்த நூலையும் வாங்கியிருக்கோம். இறுதியாக நல்ல பெரிய நூல் மகாகவி வரலாறு, வரலாறுகளாக விரியும் வாழ்வு. இது வந்து பல மகாகவியோட கிருங்கை சேதுபதி வெளியிட்டிருக்கிறாங்க, அதை தொகுத்திருக்கிறாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக மகாகவியோட வாழ்ந்தவர்கள், அவரை பற்றி பேசிய பலரோட தொகுப்புகள், அவரை கண்டவர்கள் அப்படின்னு பலரை பற்றியான பலரும் கூறிய வரலாற்று தொகுப்புகள் மொத்தமாக இதில் இடம்பெற்றிருக்கு. பலரோட வாரா, எதுகிரி அம்மா, இப்படி பலரோட நினைவுகள் எல்லாமே சேர்ந்து இது தொகுக்கப்பட்டிருக்கிறது. எனவே பாரதியை தொடர்ச்சியாக பல கோணங்களில் பலரும் தொகுத்துக்கிட்டு வர்றாங்க. அதனால் இந்த நூலையும் வாங்கியிருக்கோம். ஏற்கனவே பாரதியோட காலவரிசை பட்ட படைப்புகள் அதைத்தான் நான் வாங்கணும்னு தொடர்ச்சியாக தேடிக்கிட்டே இருக்கேன். பிரதமர் மோடி அவர்கள் வெளியிட்டார். வெளியிட்டதோடு சரி, அந்த நூலை பற்றி நம்ம அவங்க கம்பெனிகிட்ட கேட்டால் இன்னும் வருது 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 வருதுங்கிறாங்க. இன்னும் வந்து சேர்ந்த பாடலை கைக்கு. சரி, ஓகே. அதனால் அந்த நூல் கிடைச்ச பிறகு ஒரு வருடம் மொத்தமாக இது மாதிரி இன்னும் பாரதி விஜயம், எழுகணி புலவன் நினைக்கிறேன், இன்னும் இது மாதிரி ஒரு 5-6 நூல்கள் பெரு நூல்களை நம்மகிட்ட இருக்குது. அதனால் அதை எல்லாத்தையும் தொகுத்து ஒரு 6 மாதமாவது ஒரு வருடமாவது தொடர்ந்து தொடர்ந்து அதை பற்றி அவரை பற்றி படிக்கணுங்கிற ஒரு திட்டம் இருக்குது. பார்க்கலாம். அந்த நூல் நம்ம கைக்கு கிடைச்ச பிறகு அதையும் நம்ம செய்துவிட்டு அதை பற்றியான செய்திகளை நம்ம இங்கே பகிர்ந்துக்கலாம். ஏன்னா பாரதி படிக்க படிக்க ஒரு மிகச்சிறந்த ஒரு பிரம்மாண்டத்தையும் வியப்புகளையும் தரக்கூடிய ஒரு ஆளுமை. இப்படி இன்னைக்கு ஒரு 22 புத்தகங்களுக்கு மேலான அறிமுகத்தை பார்த்துருக்கோம். அடுத்த நல்லதொரு அறிமுகத்தில் சந்திப்போம். நன்றி.